தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு வேலூர் என்கேஆர் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். அவர்களோடு நிறைய விஷயங்கள் நம்ம இது தொடர்பாக பேசலாம். நால்வரி வணக்கங்களோடு வரவேற்கின்றோம். முதலில் திரு அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வர நிறைய முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக பரஸ்பரமா சொல்லும் போது நம்ம இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் திரு என்கேஆர்?
சார், முதல்ல வந்து ஜல்லிக்கட்டு புரட்சியில் உதயமான தமிழ்நாடு இளைஞர் கட்சிக்கு எங்களுடைய கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் வைக்கிறதுக்கு இந்த நிகழ்ச்சி மூலமா வாய்ப்பு கொடுத்த நியூஸ் செவனுக்கு நன்றி தெரிவிச்சு நேயர்களுக்கு வணக்கம்.
ப்ளீஸ் சொல்லுங்க.
முதல்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கட்சியினுடைய தன்மையை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த கட்சியினுடைய தன்மையை நாங்க எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு பதினேழுல ஆர்கே நகர் பை எலெக்ஷன்ல இருந்து கடைசியா நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வரைக்கும் நம்ம தொடர்ந்து தேர்தல் களத்துல பயணிச்சுக்கிட்டு வரோம். தேர்தல் களத்துல மக்களை சந்திக்கும் போது அவருடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு, நம்ம எதை பூர்த்தி பண்ண முடியும், நம்மளுடைய கெப்பாசிட்டி என்னன்றதை ஒரு ஒரு தேர்தலையும் நாங்க உள்வாங்கிட்டு வரோம். சோ இந்த தேர்தலை பார்க்குற வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சி, விஜய் அப்படின்ற ஒரு ஆளுமை இங்க வந்து அரசியல் களத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அரசியல் நகர்வுகள் எல்லாமே அவரை சுற்றி வந்து இயங்குறதை நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். முக்கியமா ஒரு தலைமுறை மாற்றம், இது வந்து ஏதோ ஒரு அரசியல் கட்சி மட்டும் இங்க வந்து புதுசா உதயமாகல, ஒரு புதிய தலைமுறை, முதல் தலைமுறை அரசியல்வாதிகள் நிறைய பேர் வந்து உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இங்க ஏற்படுத்தி இருக்கிறதா நம்ம வந்து முதல்ல பார்க்கிறோம். அதுதான் அதோடைய தன்மை. முதல்ல இங்க எழுபத்தி ஐந்து வருடமாக இங்கே பாரம்பரியமாக இங்க வேர் ஊன்றி இருக்கக்கூடிய ஆலமரம் போல இருக்கக்கூடிய ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் போல ஒரு இயக்கமும் ஒரு பதற்றத்துல ஆழ்ந்திருக்கு. மேலும் முப்பது வருடங்களை கடந்து அதிக ஆண்டுகள் வந்து சொல்றேன் அதை சொல்றேன் சொல்றேன் சோ அடுத்து வந்து அதிக காலம் ஆட்சியில் இருந்த, தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்த அதிமுக போன்ற கட்சிகளும் வந்து ஒரு வரவேற்பு, எங்கள் கூட்டணிக்கு வரணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பை வெளிப்படையா வைக்கும் பொழுது, இதற்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு புதிய கட்சிக்கு நேரடியான ஒரு வரவேற்பையோ நேரடியான ஒரு எதிர்ப்பையோ சந்திச்சிருக்காங்களா, இந்த கட்சிகள் வெளிப்படுத்திருக்காங்களான்னு பாத்தீங்கன்னா இதான் முதல் முறை.
ஏன் பதற்றம் அடைகிறாங்க? ஏன் பதற்றத்தில் இருக்கிறாங்க?
இதே வந்து முன்னாடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காந்தி அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கோட் இருக்கு. So first they will ignore you, then they will laugh at you, then they will fight you, then you will win அப்படின்ற ஒரு கோட். இந்த இடத்துல வந்து எல்லாமே விஜயநாக்கு இங்க பொருந்துற மாதிரி தான் வந்துகிட்டு இருக்கு. ஸோ முதல்ல வந்து ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு இக்னோர் பண்ணிட்டு போனாங்க. அப்புறம் அவருக்கெல்லாம் என்ன தெரியும் சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் இப்ப ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்கும்ன்றது அடுத்த வரியிலே வருது. ஸோ இந்த தன்மை இருக்கக்கூடிய இன்னைக்கு முக்கியமாக ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் ஏன் பயப்படுறாங்க நீங்க கேட்டீங்க இல்லையா? ஒரு ஒரு நாளும் செய்தி ஊடகங்கள்ல கூட்டணி கட்சிகள் நாங்க இன்டாக்டா இருக்கோம் இன்டாக்டா இருக்கோம்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு நிலைக்கு இன்னைக்கு வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணிகள், திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணிகள் வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. முக்கியமா ஒரு ஒரு நாளும் அதை வந்து வெளியே வந்து பிரஸ் மீட்ல பகிரங்கமா நாங்க வந்து நிரூபிக்க வேண்டிய ஒரு தருண ஒரு தருணத்துல இருந்து அந்த கட்சிகள் இருக்கு. அதற்கு காரணம் நம்ம கூட்டணி விட்டு வெளியே போயிடுவோம் நினைச்சிருவாங்களோ, ஏன்னா அந்த வாய்ப்பு வந்து ஓப்பனா இருக்கு. இந்த இந்த அதாவது தாவேகாவினுடைய தலைமையில கூட்டணி அப்படின்றத எல்லா கட்சிகளும் வந்து வரவேற்க ஆரம்பிக்குது. முக்கியமா இங்கே ஆட்சியில் இருக்கக்கூடிய அவங்க அவங்க வந்து விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே ரொம்ப தெளிவா அறிவிச்சாரு, என்னுடைய அரசியல் எதிரியாரு, கொள்கை எதிரியாரு, கொள்கைகள் என்ன, இதெல்லாம் அறிவிச்சுட்டு கடைசியா ஒரு வார்த்தை சொன்னாரு, சமூக நீதி அப்படின்ற ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு அங்க அதை வந்து முதல் தேர்தலே நாங்க வந்து பின்பற்றுறோம், அதுவும் அரசியல் கட்சிகளுக்கு நாங்க சமூக நீதியா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்ன ஒரு கட்சியை நான் பாக்குறேன். இதற்கு முன்னாடி தொடங்கியவர்கள் எல்லாம் நாங்கள் ஆட்சிக்கு வருவோம்னு பேசியிருப்பாங்க. பட் ஆனா ஆட்சியில எங்களோட நம்பி வரவங்களுக்கு கூட்டணியில பங்கு தருவோம் அப்படின்றத, அதிகாரத்துல பங்கு தருவோன்றதை சொன்னாங்களான்றது தெரியாது. இப்ப இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் விசிகாவை எடுத்துக்கோங்க, காங்கிரஸ் இங்க ஆண்ட ஒரு கட்சி, அவர்களுக்கும் ஆட்சியில
அதே நிலைப்பாட்டில தான் தவெக இப்போ இருக்கா அப்படின்னு நிறைய விமர்சகர்கள் சொல்றது.
இல்ல இப்பவும் அதே தலை அதே நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க. கடைசியா நடந்த ஒரு செயற்குழு கூட்டம், அதுல வந்து ரெண்டு முக்கியமான ஒரு தீர்மானங்கள் போட்டாங்க. அதுல ஒண்ணு, இந்த தவெகவுடைய முதல்வர் வேட்பாளராக விஜய் அவர்கள் தான் இருப்பார். கொள்கை எதிரியான மதவாதம் பேசக்கூடிய பாஜக எங்களுக்கு கூட்டணி இல்லை. இந்த ரெண்டு விஷயத்தை வந்து அழுத்தி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுல இருந்து அவங்க மாறுறாங்களா அப்படின்ற ஸ்டாண்ட் வந்து இது வரைக்கும் அவங்க வெளிப்படையா பேசல. இன்றைய வரைக்கும் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கோம் தவெகவுடைய நிலைப்பாடு என்ன, பதில் என்ன, இதை எதிர்பார்த்து தான் அரசியல் நகர்வுகள் நகர்ந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஒரு இளைய தலைமுறை இங்க வந்து புதுசா ஃப்ரெஷ்ஷா வந்து சிலர் வந்து அரசியலுக்குள்ள வராங்க. அவர்கள் கத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. அரசியலை வந்து ஃபர்ஸ்ட் இது எனக்கான ஒரு கிரவுண்ட் அப்படின்றத விளையாடுறதுக்கு அவங்க தொடங்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த தொடக்கத்தை கொடுத்திருக்கக்கூடிய தவெக அதை வழிநடத்தி கொண்டு போற ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்புல இருக்காங்க. சோ ஆட்சியில இங்க வந்து அமரணும் அப்படின்னா மக்கள் செல்வாக்கு தேவை. இந்த மக்கள் செல்வாக்கு எந்த அளவுக்கு தனக்கு இருக்குன்றதா ஒவ்வொரு கூட்டத்திலையும் அவங்க நிரூபிச்சுட்டே இருக்காங்க. ஏன்னா முதல்ல வந்து மாநாடு போட முடியுமான்னு கேட்டாங்க. மாநாடு ஒரு முறை போடலாம், இன்னொரு மாநாட்டுக்கெல்லாம் இந்த கூட்டம் வராது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் மாநாட்டுக்கு அப்புறம் மக்கள் சந்திப்பு அப்படின்னாங்க. பனையூர் விட்டு வெளியே வர முடியுமான்னாங்க. எல்லாத்துக்கும் ஒண்ணு ஒண்ணா அவர் வந்து பதில் சொல்லிட்டு வர்றாரு, செயல் மூலமா பதில் சொல்லிட்டு வர்றாரு. அடுத்து அரசியல் கூட்டணி கணக்குகள் என்ன அப்படின்றது இல்ல, அவர் வந்து எந்த அளவுக்கு சொல்லணுமோ அந்த அளவுக்கு சொல்றாரு சார்.
இல்ல பதில் சரியா சொல்றாரா அப்படின்ற கேள்வி இருக்கு திரு என்கேஆர். அந்த சம்பவத்திற்கு பிறகு பெரிய கனத்த மௌனம் தான் இந்த நொடி வரை தொடர்ந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம்.
இல்ல
நீங்க எந்த பதில் அவர் சொல்றாரு அப்படின்றது நிறைய பேசப்படுறாரு.
இல்ல அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு ஒரு நிலைப்பாடுகள் இருக்கும். நான் நான் சொல்லக்கூடிய பதில் வந்து உங்களுக்கு போதுமானதா இருக்குமா அப்படின்னு நான் பார்த்து சொல்ல முடியாது. எனக்கு ஏற்புடையதா இருக்கா, எனக்கு போதுமானதா இருக்கா அப்படின்றத பார்த்து சொல்லணும். மக்களுக்கு அவர் கன்வே பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கரெக்டா கன்வே பண்றாரு, கரெக்டா கனெக்ட் ஆகுது. மக்களுக்கு இங்க எந்த அளவுக்கு அவர் அரசியலை கொண்டு போய் சேர்க்கிறார், அவர்களை எப்படி அரசியல் படுத்துறாரு அப்படின்றது இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த கூட்டம் கட்டுப்பாடு இல்லாம போகுது, இந்த கூட்டத்துக்கு வந்து எந்த ஒரு கண்ட்ரோலுமே இல்ல, அவர்களுக்கு அரசியல் தெரியல அப்படின்னா இந்த கூட்டம் ஏதோ நேத்து பிறந்து இன்னைக்கு தவெக கூட்டத்துக்கு வந்து நிக்கல. எழுபத்தைந்து ஆண்டுகளாக இதே இடங்கள்ல ஆட்சி செய்தவர்கள் மூலமாக வளர்ந்து வந்த கூட்டம் தான், அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம் தான். அப்போ அவர்களுக்கெல்லாம் இதுவரை அரசியல் வாடையே பிடிக்காம இருந்ததை இன்னைக்கு அதை வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு அட்ராக்ஷனா வந்து இழுத்துருக்காங்க. முக்கியமா அதிமுகவுடைய இந்த ஒரு நிலைப்பாடு நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களை அகற்றக்கூடிய ஒரு வேலைகளை தான் எதிர்கட்சிகள் எப்பவுமே செய்யும். இது எதிர்கட்சியாக இருக்கும்போது திமுகவும் செஞ்சிருக்கு. ஆனா வெளிப்படையா இன்னைக்கு பேசுற அளவுக்கு பேசிருக்காங்கன்னா அந்தந்த காலகட்டங்கள்ல அவங்க பேசியிருக்காங்க. ஆனா இன்றைக்கு நம்ம பார்க்கும்போது பாஜக அப்படின்ற ஒரே ஒரு பூச்சாண்டியை வச்சு எல்லார் மேலையும் சாயம் பூசக்கூடிய ஒரு வேலையை திமுக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. புதுசாக புதிதாக கட்சி ஆரம்பிக்கக்கூடிய எல்லோர் மேலையும் அந்த சாயம் வரும். ஏன்னா திமுகவை எதிர்த்தால் இங்கே பாஜக உள்ள வந்துடும் அப்படின்ற ஒரு ஒரு கட்டமைப்பை வந்து உருவாக்க ட்ரை பண்ணாங்க. இது எல்லாருக்குமே பூசினாங்க. நீங்க ரஜினி அரசியலுக்கு வராத ரஜினி அவர்கள் மீதும் இது பூசப்பட்டது, அரசியலுக்கு வந்த கமலஹாசன் மீதும் பூசப்பட்டது. ஆனா அவங்க ரெண்டு பேருமே நீங்க அவங்க கூட ஒரே மேடையில நின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. சோ இதுதான் வந்து அவங்க இல்ல அதான் சொல்றேன், அவங்க வராதுக்கு முன்னாடியே அந்த பூச பூசப்பட்டது இல்லையா?
ரஜினி கட்சி ஆரம்பிக்கவே இல்லையா?
சோ இங்க வந்து முக்கியமா அண்ணா வந்து சொன்னாரு பாசிசம் அப்படின்றதுனா அப்படின்ற ஒரு விளக்கம் மாதிரி கொடுத்தாரு. இங்க என்ன ஆயிடுச்சுன்னா, கரூர் சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் உயர்நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்பை வச்சுக்கிட்டு எல்லாருமே நிறைய பேர் வந்து நீதிபதி மேல கற்பிதம் வந்து கற்பிச்சு அது வந்து அவதூறா போய் நிறைய பேர் கைது செய்யப்பட்டாங்க. இது உயர்நீதிமன்றத்துல உயர் நீதிபதிக்கு நடக்கும் போது இங்கே நடவடிக்கை எடுத்தவர்கள் உச்ச நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு வருது. அந்த நீதிபதிக்கு அடுத்து நடக்கக்கூடிய விசாரணை ஆணையங்களுக்கு எல்லாம் உள்நோக்கம் கற்பிக்கும் போது அவங்க மேல நடவடிக்கை எடுக்கல. இதுதான் ஒரு பட்சம், இதுதான் பாசிசம்னு நாங்க பாக்குறோம். சோ தொடர்ந்து இந்த அரசியல் நகர்வுகள் விஜய் அவர்கள் என்ன பதில் சொல்ல போறார், அடுத்து என்ன நடக்க போகுது, சோ தன்னுடைய கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்துற வேலைகளை போயிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து நிகழ்வு நம்ம பார்த்து தான் நம்ம முடிவு பண்ண முடியும்.
தொடர்ந்து பேசலாம் திரு என் கே திரு நல்லது, நன்றி. திரு என் கே மக்கள் தீர்ப்பு தொடர்பாக உங்களுடைய கருத்து பாருங்க.
சார், மக்கள் தீர்ப்பு ஆக்சுவலா வந்து ஜனநாயகத்தின் அடிப்படை அப்படின்னு பாக்குறோம். ஸோ அது எந்த தீர்ப்பா இருந்தாலும் அதை வந்து முழு மனதோட ஏற்கிறோம். இப்போ இந்த கருத்தையும் வந்து முழு மனதோட ஏற்கிறோம். ஸோ அது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகளையும் பிரதிபலிக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு அப்படின்றது. ஐயா வந்து பிரகாஷ் ஐயா பேசியிருந்தாரு. அவருடைய அனுபவம் தான் என்னுடைய வயது மேபி அது கூட குறைவா கூட இருக்கலாம். வந்து அவர் வந்து கலைஞர் ரொம்ப பின்பற்றுவார்னு நினைக்கிறேன். கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய அவர் பின்பற்றி வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஃபேனா இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர்கிட்ட இருந்து என்ன கத்துக்கிட்டாரு அப்படின்னா கதை, வசனம், திரைக்கதை இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக எழுத கத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். அவருடைய கலைஞர்கிட்ட இருந்து ஐயா கத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன்.
யார் கத்துக்கிட்டான்னு சொல்றீங்க?
ஸோ அதை வந்து ரொம்ப சிறப்பாக பண்றாரு. நெரேட்டிவ் நல்லா இருக்கு. அதை வந்து அவர் கட்டுரையில எழுதுற மாதிரி இங்கேயும் வந்து ஒரு டிபேட்லேயே எடுத்து சொல்றாரு. அதாவது கரூர்ல என்ன நடந்தது அப்படின்றதெல்லாம் வந்து கோர்ட்ல இருக்கக்கூடிய விஷயம். நான் அதை பேசக்கூடாது, கடந்து போகணும்னு நினைக்கிறேன். ஆனா வந்து பேச வைக்கிற அளவுக்கு எங்க வந்து அவதூறுகளை தூக்கி வந்து வீசிட்டு இருக்காங்க. எனக்கு நூறு கேள்விகள் இருக்கு. கரூர் சம்பவங்கள்ல அரசு என்ன பண்ணுதுன்னு கேட்கறதுக்கு நூறு கேள்விகள் இருக்கு.
இல்லை, இவை எல்லாவற்றுக்குமான பதில் ஏஜென்சியிடம் இருக்கிறது.
அதுல அதை வேண்டாம், ஏஜென்சியிடம் இருக்கு, அவங்க விசாரிச்சு சொல்ல போறாங்க. சோ அண்ணனும் சொன்னாரு மடியில கனம் இல்லைன்னா ஏன் பயப்படணும் அப்படின்ட்டு. எனக்கு வந்து முக்கியமான சில கேள்விகள் அதுல அதுல வந்து உதயநிதி அவர்கள் துணை முதல்வராக துபாயிலிருந்து தனி விமானத்தில் இங்கே வந்தார். அவர் வந்து சுற்றுப்பயணம் போயிருந்தாரு, அல்ல அவர் தனிப்பட்ட இதுல போயிருந்தாரு. இங்க வந்து மறுநாள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்துட்டு எங்க போனார் திரும்ப? இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் மேட்ச் போயிட்டு பார்க்க போயிட்டாரோ புரியல. இங்க ஒரு துணை முதல்வராக இருக்கக்கூடியவர், மக்கள் வரி பணத்துல இங்க வந்து ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு ஆட்சியாளராக இருக்கக்கூடியவர், முதல்வருக்கு அடுத்தபடியில் இருக்கக்கூடியவர் இங்க முழுசா நிக்கணும்ல. அவர் ஏன் ஓடி போனார்? அவர் ஓடி போனார் நான் கேட்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நான் வந்து மாண்பு இறங்கி பேச மாட்டேன். ஏர் ஷோ நடந்தது நீங்களும் குறிப்பிட்டீங்க. தனி வழியில பாதுகாப்பாக முதலமைச்சர் அவர் குடும்பத்தோட பாதுகாப்பாக ஓடிட்டார் அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? அதை நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு நான் இறங்கி பேச மாட்டேன். சோ இதெல்லாம் வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்னு நான் யோசிக்கிறேன். ஏன்னா வந்து இங்க அரசியலை ரொம்ப தெளிவா நீட்டா டீசென்டா பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டோட தவெக தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல கொச்சையான வார்த்தைகள், கற்பனைக்கு எட்டாத சில கதைகளை வந்து கட்டி இங்க வந்து மக்களை வந்து மடைமாற்றலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மக்கள் கிட்ட அம்பலப்பட்டுருவீங்க. அது வந்து வெளிப்பட நம்ம பாக்குது. இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய சம்பவம், நீங்க எவ்வளவு கட்டமைக்க முயற்சி பண்ணாலும் இங்க வந்து நடக்கல. ஐயா இன்னொன்னு சொன்னாரு, ரெண்டு சதவீதம் தாண்டாது தவெக அப்படின்னாரு. எனக்கு புரியல. அதை வந்து நான் சவாலாவே வைக்கிறேன். ரெண்டு சதவீதத்தை தாண்டிட்டா இந்த சவாலை ஏத்துக்கு வரான்னு தெரியல.
நான் ஏத்துக்கிறேன், நான் ஏத்துக்கிறேன், நான் ஏத்துக்கிறேன்.
அதுதான் ரெண்டு சதவீதம் தாண்டிட்டா என்ன சவால்? என்ன சவால் சொல்லுங்க?
ரெண்டு சதவீதத்தை தவெக தாண்டாது.
தாண்டிட்டா
ஏன்னா நான் ரஜினி, கமல், டி ராஜேந்தர் எல்லாரையும் பார்த்தவன்.
ஐயா எம்ஜிஆர் எம்ஜிஆரையும் விட்டுட்டாரு.
நம்ம பார்க்கலாம், நம்ம நம்ம பார்க்கலாம்,
எம்ஜிஆரும் நடுவுல வந்தார்.
எம்ஜிஆர் வேற, எம்ஜிஆர் பக்கத்துல கூட நீங்க வர முடியாது.
நீ
நம்ம
எம்ஜிஆர் புரட்சி தலைவர், அவர் வேற, அவரு
சார் நாங்க வந்து கண்டிப்பாக அது ஒரு முப்பது வருஷம் லேக் இருக்குங்க. அதாவது அண்ணன் சொன்னாரு,
என்கேயா உங்க உங்க சவாலை வந்து ஏற்றுக்கொண்டார்
அவர்
எம்ஜிஆர் வேற,
பிரகாஷ்.
ஏற்றுக்கிறேன்னு சொல்றாரு.
புலி
ஆனா
நம்ம நம்ம
வேற,
அது பேசலாம் பேசலாம்
பேசலாம், தேர்தலுக்கு பிறகு பேசலாம்,
புலி வேற.
கண்டிப்பா கண்டிப்பா பேசுவோம்.
நிறைய பேசுவோம். இதையும் கண்டிப்பா நம்ம சுட்டி காட்டலாம், பேசலாம். சுமன் கவி சுருக்கமா சுருக்கமா.
இல்ல இல்ல இன்னொரு இன்னொரு ஒரு இறுதி கருத்து மட்டும். இதுல வந்து இவங்க தான் கூட்டணிக்கு வந்து காத்திருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய கூட்டணியை கட்டுக்கோப்பா வச்சுக்கணும் அப்படின்றதுல ரொம்ப பதட்டத்துல திமுக இருக்கு. கை எங்களை விட்டு போகல, எங்க கூடவே இருக்குன்றத ஒரு ஒரு முறையும் சொல்றாங்க. ஆனா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு தலைவர்களும் அவர்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிகளை ஒவ்வொரு நாளும் வெளியே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அவர்கள் என்ன நிலைப்பாடு இருக்காங்க ஒரு ஒரு நாளும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஆட்சியில் இருப்பதால் அந்த கூட்டணி இன்னமும் இன்டாக்டா இருக்கிற மாதிரி தெரியுது. இன்னும் நாலு மாதம் ஆட்சி காலம் முடியும் பொழுது இந்த கூட்டணிகள் என்ன ஆகுன்றதை நம்ம பொறுத்து வந்து பார்க்க தான் போறோம்.
நல்லது. திரு சுமன் கவி.